ஆடா மாடான்னு சொல்லி தெரியல, நான் செயின் எல்லாம் போட்டு கொண்டு வந்து இருக்கிறாங்க. ஆடுகள் சைஸை பாருங்க, பார்க்கவே பயங்கரமா இருக்குது. பாருங்க, ஆட்டை கொண்டு போறாங்க. அதுல வாங்கிட்டு நம்ம சொல்லி
அஞ்சு லட்சம் உயிரா விலை கேட்டவன். நான் இல்லைன்னுட்டேன். நாங்கள் இப்போ கிடா வெட்டி இப்போ ரெண்டு கிடாயும்.
ஆட்டுக்கு தங்க சங்கிலி எல்லாம். இதுல யாரோட கிடாய் பெருசுன்னு பாத்தீங்கன்னா அதை கதைக்கிறாங்க. பாருங்க, நல்ல மழை பெய்து வந்திருக்கு. இந்த மழையிலையும் பாத்தீங்கன்னா இந்த வேள்வி சிறப்பாக நடக்க இருக்குது. சூரிய வைரவர் கோயில் இது. இந்த கோயிலுக்கு முன்னாடி பாருங்க எவ்வளவு பேர் கூடி நிக்கிறாங்க சொல்லி தொடர்ந்து மேளங்கள் அடிச்சு கொண்டு ஆட்டம் பாட்டமா கிடாய்களை கொண்டு வந்து வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, ஆடு என்னமா நிக்குதுன்னு சொல்லி ஆடா மாடான்னு சொல்லி தெரியல, நான் செயின் எல்லாம் போட்டு கொண்டு வந்து இருக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்கு guys.
பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து ஆடுகள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. ஆட்டோட சைஸா பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து கிடாய்களை கொண்டு போய் கொண்டிருக்கணும். பாருங்க, டிராக்டர்கள்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடாய்கள் கொண்டு வந்தவங்க. வெளியே பார்க்கறதுக்காக நிறைய மக்கள் தொடர்ந்து இந்த இடத்துல வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நிறைய பேர் ஆட்டை வெட்ட கொண்டு போறதுக்கு நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, எவ்வளோ பேர் இந்த இடத்துல நிற்கிறாங்க சொல்லி. ஆடுகள் சைஸை பாருங்க, பார்க்கவே பயங்கரமா இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி ஆடுகள். தொடர்ந்து இந்த இடத்துல நிறைய பேர் லைன்ல நிற்கிறாங்க. இன்றைக்கு ஆடு வெட்டு வேற லெவல்லாம் இருக்க போகுது. பாருங்க, எத்தனை ஆடுகள் இந்த இடத்துல நிற்குதுன்னு சொல்லி. இந்த லைன்ல மட்டுமே இல்லை, அங்காலயம் பார்த்தீங்கன்னா ஆடுகள் நிற்கிற நான் காணலாம். பாருங்க, எல்லா ஆடுகளும் என்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி. அதில் பாருங்க, அதில் துணி ஒன்று உங்களுக்கு தெரியும், அதடிக்க தான் வச்சு ஆட்டை வெட்டுறாங்க. அதில் பாருங்க, தகரம் எல்லாம் சுற்றி வேறு அடைச்சிருக்குது. அங்கே தான் வச்சு வெட்டுவாங்க. இன்றைக்கு வேள்வி நடக்கும். ஆடுகளோட கொம்பெல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பாருங்க, ஒரு ஆடொண்டை வெட்டி போட்டிருக்கிறாங்க. கிட்ட காட்ட இல்லாத கொப்பிரைட் வேணும், அதான் தூரமாக வேணும்னு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, ஆட்டை கொண்டு போகிறாங்க. அதில் வாங்கிட்டு நம்ம சொல்லி நினைக்கிறேன்.
இது கதைக்கிறாண்டா இப்போ கதை சீர் வராது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
நீங்கள் க நான் உங்களோட சொன்னீங்க, இங்கே கிடாக்கி விலை சொல்லண்டா இங்கே குழம்ப போகணும்.
ஆ ஓகே ஓகே.
அறுநூறு விளங்குது.
ஆ ஆ
இதெல்லாம் ராத்திரி காய்ச்சிருக்கலாம். என்ன
ராத்திரி உங்களை கதைக்கங்களை சந்தர்ப்பம் கிடைக்கலையே.
ஆ இப்போ இப்போ மெனக்கட்டு கதைக்கல. அது உங்கள் கதைச்சி கொண்டு நிற்க இங்கே வந்து அண்ணா ஆட்டுக்கு வெளியே சொல்லண்டா, உங்களை என் குழப்பி அதை என் குழப்ப போகணும்.
ஆ சரி. ஆ அதுதான் உண்மைதான் ஐயோ. சரியா, ஓகே ஓகே. தொடர்ந்து இங்காலயம் ஒரு ஆடு நிற்குது பாருங்க, கிடக்க போட்டிருக்கிறாங்க. இது வெட்டியாச்சு இந்த ஆடு. சுற்றி வர வயல்வெளி. இந்த வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ பேர் கூடி நிற்கிறாங்க சொல்லி நான் நினைச்சும் பார்க்கல எவ்வளோ பேர் வருவாங்க சொல்லி. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான மழை. அப்படி மழையிலேயே நிறைய பேர் இந்த வேலியை பார்க்கறதுக்காகவும் இந்த ஆடுகளை வாங்கிட்டு போகிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. வெட்டினோட பார்த்தீங்கன்னா ஏலத்தில் விடுவாங்க, ஏலத்தில் ஆட்கள் வாங்கலாம். எவ்வளோ காலமா ஐயா வேலிக்கு ஆடு கொடுக்குறீங்க?
நான் எழுபத்தெட்டாம் ஆண்டு.
எழுபத்தெட்டுல இருந்து. அப்போ இன்றைக்கு கொடுத்த ஆடு எவ்வளோ போனது?
இன்றைக்கு கொடுத்த ஆடு ஒரு வருஷம் இந்த ஆடு குட்டி தான் ரெண்டு குட்டி வளர்த்தேன் நான்.
ஆ
வளர்த்து நான் கிடா வளர்த்து தான் வெட்டுறது. நல்ல மாதிரி வளர்த்து கோயிலுக்கு கொண்டு வந்து வெட்டி கிடக்கு. ரெண்டு கிடாயும் உயிராக விலை கேட்டவ ஐயா அஞ்சு லட்சம்
ஆ
உயிராக விலை கேட்டவ. நான் இல்லைன்னுட்டேன். நான் கொண்டு வந்து இப்போ கிடா வெட்டி இப்போ ரெண்டு கிடாயும் மூணு லட்சத்துக்கு தான் கொடுத்தது.
ஆ
எங்களுக்கு தெய்வம் தான் முக்கியம். மற்றும்படி எங்களுக்கு ஆ ஓ ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தால் இவ்வளோ காலம் எழுபத்தி ஏழு வயது இருக்கிறேன்.
காசு ரெண்டாம் பட்சம், காசு ரெண்டாம் பட்சம்.
வேறு சொல்லுங்க, வேறு என்ன?
இந்த மலைக்குள்ளேயும் இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கு திருவிழா, என்ன நினைக்கிறீங்க?
ஓ ஓ வழமை இங்கே அப்படி தான் நடக்கிறது.
வளமை அப்படித்தானே?
இதெல்லாம் ஆண்டவன்ற புதுமை. சில பேர் இது ஆடு வெட்டக்கூடாதுண்டு நிப்பாட்டுறாக்கு நிற்கணும். இது அந்த காலத்தில் எந்த இப்போ நூறு வரையும் இருநூறு வயசுக்கு முன்ன முன்னமே நான் கேள்வி இது இந்த ஒவ்வொரு இடம் வழியாக நரப்பொலி எடுக்கிறது. அதை தெய்வங்களாக நிப்பாட்டி இப்போ கிடா பொலி எடுக்க துவங்கி எடுத்து அதையும் இப்போ நிப்பாட்டினால் அதுதான் இந்த அழிவு. முந்தி நான் அறிக்க நான் படிக்கிற காலத்தில் எனக்கு எழுபது எழுபது படிக்கிற காலத்தில் இவ்வளவு இடக்கூறுகள் வராது. இப்போ ஒரு நாளைக்கு சராசரி ஒரு இருபது பேர் அச்சிலன் பட்டு சாகினான். விளங்கு தெய்வம் இருக்குது. ஒன்று புண்ணிய புணம் தின்ற தெய்வம் இருக்குது. சாதங்கள் சாப்பிட்ற இதெல்லாம் இருக்குது. அதுகளை விளங்க போகணும். விளங்காமல் கோயில
இல்லை, எங்கன்னா பூச முறை உண்மையா வேறு தானே ஐயா. முந்தைய சிவகுருக்கள் தான் இருந்த சிவகுருக்கள் தானே என்ன ஐயரெல்லாம் முந்தைய இல்லை எங்களுக்கு.
இருந்தது அந்த அது அது ஓ
அடுத்தது நாங்கள் சைவ சமயம், நாங்கள் இந்துக்கள் இல்லை.
ஓ ஓ
அதை நிறைய பேர் இப்போ விளங்கி கொள்ளாமல் இருக்கணும் என்ன.
இருக்கணும். அது இப்போ நூற்றுக்கு ஐம்பது வீதம் குறைஞ்செடுத்து இதே நீ நாளுக்கு நாள் இனி வர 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 அற்று போடும், அற்று போகும்.
அதுதான் உண்மைதானே ஐயா. ஆனால் விடாமல் நாங்கள் செய்யணும் என்ன.
ஆனால் இது ஒரு நாங்கள் இட எங்களோட காலத்தில் செய்ய வேணும். புற புற இது எங்களோட பிள்ளை குட்டிகள் செய்யாது, மறந்துடுங்கள்.
அதுதான்
எங்கேன்னு ஆச்சரியமாக ஒரு கிடாயை கொண்டு வந்து வெட்டி போட்டு போயின மொழிய இப்படி நடக்காது. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே நடக்காது. இப்போ நூற்றிலேருந்து ஐம்பது நாற்பதுக்கு வந்துடுது. ஏதோ இது பரம்பரையாக நாங்கள் செய்கிற தொழிலை தான் இந்த தெய்வங்களுக்கு செய்கிற எங்களை பிதாவா பிதா மாதா செய்ததை தான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு வரோம். இப்போ நான் செய்கிறேன், இந்த பிள்ளைகளை நடிக்க வரையில்லை. இந்த பிள்ளைகளெல்லாம் உத்தியோகம் அங்கேயும் செய்யும். அப்பாவுக்கு வேலை இல்லை, ஆ ஏன் இந்த வேலை பார்க்குற அண்டு
எங்களோட வரலாறுகளை நாங்கள் தான் எங்களோட பிள்ளைகள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் என்ன ஐயா.
எங்கட வரலாற்றை இப்போ பிள்ளைகள் செய்க்குதோ இல்லையே, அப்பாண்ட கூப்பிடுதோளோ. இந்த கோபுரம் எல்லாம் தாப்பனும் குடிக்குது, பிள்ளையும் குடிக்குது.
சரி
அப்பாண்ட சொல்ல கேளாதுகள் இப்போத்தைய பிள்ளைகள்.
சரிவர இருந்து மது பாவிக்குது.
அப்போ ஐயாக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ நான் எழுபத்தி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நான். எனக்கு இப்போ எழுபத்தி ஏழு வயசு.
எவ்வளோ காலம் அப்படி கிடாய் வெட்டுறீங்க?
நான் அப்பற்ற காலத்தில் இருந்து பழகி பழகி ஆட்டை வளர்த்து எழுபத்தி எட்டில் இருந்து தான் அந்த எழுபத்தெட்டாம் ஆண்டிலேருந்து தான் இது துவங்கி இருக்கிறது.
ஆ
என்ற சொந்த இடம் பலாலி. நான் மறுபணின பண்ட திருப்பு. அப்போ இந்த கோயிலில் நான் செய்து கொண்டு வரேன்.
ஓகே. இது வரைக்கும் எத்தனை ஆடு வெட்டி இருக்கிறீங்க?
அதை நான் கணக்கு சொல்லிடலாம். ஏன்னா சில காலத்தில் கிடா வெட்டாமலும் நிப்பாட்டினது.
ஆ ஆ
ஓ சரி, ரெண்டு கிடாயம் ஒரு நாளைக்கு ரெண்டு கிடாயம் வெட்டியிருப்பேன். ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு முறை தானே ரெண்டு ரெண்டு கிடாயம் வெட்டியிருப்பேன், ஒரு கிடாயம் வெட்டியிருப்பேன்.
ஓ ஆ சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
ஓகே. இந்த இடத்துல பாருங்க எத்தனை கிடாய்கள் நிற்குதுன்னு சொல்லி. இந்த லைனுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிடாயை தான் வச்சிருக்கிறாங்க. கிடாயோட தான் நாட்களாக நிற்கிறாங்க. அப்படி கொண்டு வந்து இந்த சைட்டுகளில் பாருங்க, இந்த கிடாய்களை இதில் போட்டுட்டு பிறகுதான் அதில் வச்சு ஏலம் எல்லாம் எடுத்து வெட்டுவினம். அதில் ரத்தம் இருக்கிறபடியே நான் உங்களுக்கு வீடியோவில் ஒழுங்கா காட்டிடாது, உங்களுக்கு காட்ட முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன்னு பாருங்க. ஆடு துடிக்குது கைஸ். பாருங்க, கிடாயை இப்போ கோயிலை சுற்றி கொண்டு வராங்க. இந்த வேள்விக்கு பாருங்க, இந்த வரம்புகளால் நடந்த ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். ஒரு அழகான ஒரு காட்சியை நீ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இதுகள் எல்லாம் குறைஞ்சிடும். இப்படி தோட்டங்களை பார்க்குறதே கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க, ஆடுகளை கொண்டு வராங்க. ஆட்டுக்கு தங்க சங்கிலியெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. பாருங்க, கிடாய்க்கு பொட்டெல்லாம் வைக்கிறாங்க, திருநூறெல்லாம் பூசுறாங்க. இதில் யாரோட கிடாய் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா அதில் கதைக்கிறாங்க. அதான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. கிடாயை பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. பாருங்க, கோயிலுக்கு முன்னால் கொண்டு வந்து இப்போ இதில் இந்த பொட்டுகள் எல்லாம் வைக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, வேப்பிலையெல்லாம் வச்சு தான் நீ கொண்டு போய் வெட்டுவாங்க. எங்களோட பாரம்பரிய சடங்குகள் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மறந்து கொண்டு போகிறோம். இதெல்லாம் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய உண்டு.
எல்லாம் பொட்டுகள் எல்லாம் வச்சு தானே நீ போய் பார்த்தீங்கன்னா இந்த கிடாயை பலி கொடுப்பாங்க. எவ்வளோதுக்காக இப்போ பாரம்பரிய சடங்குகள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. ஒரு அழகான காட்சி. இந்த ஊர்களுக்கு நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு நிகழ்வு நடக்கும்போது பார்க்கும்போது அள அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அங்கே பாருங்க, தூரத்தில் இன்னும் ஒரு அண்ணா அங்கே இருந்து கிடாயை கொண்டு வந்து கொண்டிருக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து கொண்டு வராங்க அந்த கிடாயை. பாருங்க, கேச்சி போய் நிற்கிறீங்க.
மழை வந்து எனக்கு சேனல் இருக்கு, அதுக்குள்ள வீடியோ வாங்கிக்கிறீங்களா?
வண
நீங்களும் அதுக்குள்ள இருக்கு.
வணக்கம் ஐயா, எவ்வளோ காலம் வாரீங்கள் வேள்விக்கு?
வணக்கம் ஐயா. வரியம் வரியம் பாருங்க வர
என்னமா இருக்கு வேள்வி?
மழையை கிளம்பி
மலைக்குள்ளேயும் வந்துருக்கிறீங்களே என்ன? அப்போ எத்தனை மணிக்கு வந்தது?
நாங்கள் ஆறு மணி
ஆறு மணிக்கு வந்தாச்சு. அப்போ எத்தனை மணியில் இந்த வெட்டை ஸ்டார்ட் பண்ணவே?
ஏழு ஏழு ஏழரை
ஆஹா. அப்போ இன்றைக்கு ஆடு வாங்க வந்தா இல்லை வேள்வியை கொடுக்க வந்ததா?
நாங்கள் நாங்கள் பார்க்க வந்தோம். நாங்கள்
பார்க்க வந்த நீங்கள் இங்கே வர்றதே சந்தோஷம் தானே என்ன, இல்லையா?
ஆமாம்,
ஆ. அப்போ யார் யார் வந்தது தனியோ? ஆ ஓகே. அப்போ ஏன் வாங்குறே இல்லை, ஆடு சாப்பிட்ற இல்லையா?
நாங்கள் சாப்பிட்றது சாப்பிட்றது சாப்பிட்றது.
உண்மையாவா? ஆ பார்க்க
நான் பக்கத்தில் காணி பின்ன கோயிலில் சாமி கும்பிட வந்தோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே, சரி சரி.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா
ஐயா நல்லா கதைக்கிறீங்க ஐயா.
ஓ, இவர் நல்லா காய் பெறோம்.
ஓ ஐயா, என்னம்மா எனக்கு விலையெல்லாம் போகுது?
அப்போது எனக்கு நான் இந்த இந்த விலைகளை பற்றி நான் நான் ஒரு சாதாரண வந்து நிற்கிறேன் தம்பி, எனக்கு உண்மையாக தெரியாது.
ஆ
இவரை கேட்ட இவரை அவரைத்தான் கேள்வி.
மேனேஜர் என்ன ஐயா மேனேஜராக இருந்தோண்டு?
ஏ தம்பி தம்பி எனக்கு உண்மையாக இந்த விலையை தெரியாது.
நாங்கள் நம்ம என்ன மஜாருக்காக இறங்கி பார்க்கிறோம் அந்த சேத்தால
அப்போ நாங்கள் பஜாரில் ரங்கேரியா போ
ஆஹா.
மழைகளால் நாங்கள் இதில் இடத்துல நிற்கிறோம்.
இதுலேயே நிற்கிறோம்.
எடுக்கத்தான் வந்திருக்கிறோம்.
இதுக்கு.
ஆனால் ஓ ஆடா தான் இருக்கிறோம் நாங்கள்.
எடுக்க தான் போறீங்களா? ஆடா எடுக்க போறீங்களா என்ன மாதிரி? ஆஹா.
மற்றபடி ரஜ்ஜியா வாங்குறது ஆடா தான் வாங்குவோம். நீங்கள் எந்த இதில் இருந்து எடுக்கிறீங்க?
நான் travel with DD YouTube channel.
ஓ ஓ ஓ சரியா, நல்லது.
இப்போ ஆடா எடுக்க போறீங்க, ஏன் வெயிட் பண்ணீங்க? போக போக விலை குறையுமெண்டா?
கூடினா குறைஞ்சானே எந்த எனக்கு இல்லை, எல்லாருக்கும் தானே கொடுக்க போகிறோம்.
ஆ
அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வந்தாலும் சரி, அரை கிலோ வந்தாலும் ஒன்றும் செய்யலை, அதில் பிரச்சனை இல்லை.
ஆஹா. அப்போ பட்ஜெட் எவ்வளவு?
பட்ஜெட்டு பத்தாயிரம் தான் பங்கு.
பங்கு பத்தாயிரத்துக்கு கொடுப்பீங்க.
ம் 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 அது ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு கொடுப்போம்.
ஆடு வாங்குறதுக்கு எவ்வளோ பட்ஜெட்? ஒன்றரை லட்சம் மட்டும் வாங்குவீங்க. ஆ ஓகே. எவ்வளோ காலமாக வாங்குறீங்க?
நாங்கள் பிறந்து கட்டியம் ரோட்டுக்கு வர தொடங்கினாலேருந்து வாரம் வாங்குகிறோம், சாப்பிட்றோம், நடக்குது.
ஆஹா. ஒரே ஃபன் தானே அப்போ.
ஓ ஒரே பண்ணா.
இவன் கூட்டாளிகளா?
ஓ எல்லாரும் கூட்டாளியா, நீங்களும் கூட்டாளி தான், அவரும் கூட்டாளியா. அங்கே அங்கே அடிக்கிறா வெள்ளை காடி கொண்டு.
ஆ ஆ ஆ அண்ணா ஓகே, எந்த ஊர் ஐயா?
ஆ ம் நாங்கள் கொல்லங்கலட்டி.
ஆஹா, அப்ப நீங்க ஏன் வேலி கொடுக்குறீங்களே ஆடு?
இல்லை, அங்கேருந்து இங்கே நாங்கள் நான் கொடுக்குறது கவனாமத்த வைரவருக்கு.
ஆ,
கவனாத்த வைரவர் தான் நாங்கள் கொடுப்போம்.
அவங்க கிட்டையாகும் என்ன?
ஓ எங்களுக்கு
அது எங்களுக்கு கிட்ட எங்களுக்கு கிட்ட. நாங்கள் அந்த ஊரில் இருந்தனால அந்த கோயிலை தான் நாங்கள் தெய்வமாக, எங்களை குல தெய்வமாக வச்சுருக்கிறோம்.
இது நாங்கள் அங்கே இருக்கிற நாங்கள் பார்க்கின்ற இங்கே கூடுதலாக பார்த்து ரச்சியில் எடுக்கின்ற மந்திரம் வழியோ.
அடுத்தடுத்து ஒரு உன்னை பிடிக்கிறேன்னு வா இங்கே வா.
ஓகே ஓகே.
யாரு?
என்னது ஐயா? வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். என்ன நடக்குது?
ஓ ஓ இருக்கிறோம், பார்க்குறோம்.
ஆ, என்ன ஆடு வாங்க வந்ததா, விற்க வந்த வெட்ட வந்ததா?
ஆடு நாங்கள் நான் கொடுத்த ஆடு பார்க்க வந்தேன் நான்.
ஆ, கொடுத்தனீங்களா?
ஓ அது அங்கே அங்கே நிற்கிறது தான்.
ஆ, எத்தனை கிலோ வரும் ஆடு?
அது எத்தனை எனக்கு தெரியும்.
அது உங்கண்ட ஆடா? ஆஹா, Okay okay.
அங்கே முன்னுக்கு நிற்கிறாங்க.
எவ்வளோ காலமா இப்படி வேலி கொண்டு வந்து கொடுக்குறீங்க?
நான் இப்போ வயதுக்கான இளமையிலேருந்து வித்தனாங்க, இப்போ இதோட விட்டுட்டேன் கதை கடைக்கு.
ஆஹா, இப்போ இளமையாக தானே இருக்கீங்க?
ஓ சும்மா இருக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே. அப்போ இந்த ஆடு கொடுக்கும்போது உங்களை நேத்தி
கொஞ்சம் முதல் வந்திருந்தா நான் ரெண்டாவது வரம் எடுத்துருக்கேன் மணிக்கு.
ஆஹா நேத்தி வச்சு கொடுத்தீங்களா இந்த மாதிரி?
இல்லை இல்லை, நான் ஆறு மாதத்துக்கு முதல் கொடுத்துட்டேன். மேலே கொடுத்துட்டேன். மேலே அதே கொஞ்சம் வளர்த்தது.
ஆ, ஓகே ஓகே.
சரியோ
சரி ஐயா, பேர் என்ன?
என்ன சண்முகன் சிண்டாயாண்டா தான் விடையிறப்பு.
எந்த ஊர்? ஓகே ஐயா, ஓகே. சரி, நன்றி ஐயா. ஓகே ஓகே.
சரியா, நன்றி.
என்ன என்ன அமைதியாக இருக்கிறீங்க?
ஓகோ.
என்ன நடக்குது?
ஆ சும்மா பாப்போம் மட்டும் வந்தோம்.
பார்க்க வந்தீங்க, வாங்க இல்லையா?
ஆ இல்லை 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 இல்லை.
அப்போ வாங்கி இருக்கிறீங்களா? இல்லை இல்லை.
ஆ ஓ வாமதேவன் வாமதேவன்.
ஓகே, என்ன பேர் ஐயா? ஓகே ஓகே.
சரி.
தொடர்ந்து பாருங்க, ஆடுகள்லாம் நிற்குது. நிறைய நேரம் ஆகிட்டு, ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா வெட்டி முடியல. தொடர்ந்து வெட்டி கொண்டிருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கோழிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் நான் காணலாம். வணக்கம் ஐயா, எவ்வளோ காலமாக வெள்ளிக்கு வரீங்க?
வணக்கம். நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வாரேன்.
என்ன மாதிரி வெள்ளி நடக்குது?
நடக்குது, பிரச்சனை இல்லை, நடந்து கொண்டே இருக்குது.
தடை உத்தரவு எல்லாமே இருந்தது, இப்போ ஒன்றுமே இல்லை, நல்ல சிறப்பாக நடக்குது என்ன?
ஓ, தடை உத்தரவுக்கு நடக்கல, இப்போ நடக்குது.
ஆஹா. அப்போ ஒவ்வொரு மணி ஆடு வாங்கிட்டு போறீங்களா என்ன மாதிரி? இல்லை நீங்கள் வெட்ட வந்தீங்களா?
நாங்கள் ஆடும் கொண்டு வர்றது வெட்டம் வாங்குறதுக்கும் வருவோம். ஆனால் இந்த வருஷம் நாங்கள் ஆடு கொண்டு போயிடும் கொண்டு இல்லை இந்த வருஷம்.
ஆ, இப்போ ஆடா வாங்கி கொண்டு போனால் எப்படி ஐயா பிரித்து கொடுப்பீங்க? அது என்ன மாதிரி?
அது பங்காக கொடுக்குறது தானுங்க. இப்போ ஐயாயிரம் ரூபா பங்கு அப்படி அந்த ஒரு கிலோ ஒன்றரை கிலோண்டு அப்படியே கொடுப்பான்.
ஆ, இப்போ நீங்கள் கடையில் வாங்குறது உங்களுக்கு கூடுதலாக லாபமாக இருக்குதா, இல்லை இப்போ இப்படி வந்து வெளியில் வாங்குற லாபம் இருக்குதா?
இது இது வந்து இறைச்சி நல்லா இறைச்சிங்கோ கடையை இறைச்சியோட இது வந்து ஐயாயிரம் ரூபாவுக்கு ஒரு பங்கு வச்சா இந்த ஒன்றா கிலோவுக்கு மேலே விடாங்க.
ஆ, ஓகே.
ஒன்று சில பேர் முக்கால் கிலோ வந்து பெருங்கடால் இருக்குது தானே, அதில் முக்கால் கிலோ தான் கொடுப்பாங்க. ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பங்கு ரெண்டு
ஓ பத்தாயிரம் ரூபா பங்குண்டா ஒரு ஒன்றரை கிலோ ஒன்றரை முக்கால் கிலோ கொடுப்பாங்க.
அப்போ உங்களுக்கு இந்த ஆடு எல்லாம் வெட்டுறதை பார்க்கும்போது என்னமா இருக்குது? ஏன்னா முந்தி காலங்களில் நிறைய திருவிழாக்கள் இப்படி நடந்திருக்கும், இப்போ எல்லாம் குறைஞ்சிருக்கு தானே?
ம் இப்போ நியாயமாட்டத்தை குறைஞ்சிட்டு இப்போ இது பிராம அங்கே இது இது பிராமத்து இது கவனாவற்ற மற்ற சித்தாணிக்கு ஒரு கோயில் இருக்குது.
என்ன மாதிரி பிராம்பற்று. ஆஹா.
இது அப்படி என்று கனகடம் இந்த தூர இடங்களில் கோயில் இருக்குது. நாங்கள் அதில் போகிறோம், இதில் தான் போகிறோம்.
இப்போ எத்தனை ஆடு நீங்கள் வெளியே கொடுத்துருக்குறீங்க?
நாங்கள் நாங்கள் கொடுத்த உறவு எங்கே மச்சான்மார் கொடுத்த கூட மச்சான்மார் ஒவ்வொரு வருஷம் கொடுக்குறோம்.
ஆ, ஒரு வருஷம்.
ம்
சரி, என்ன ஐயா, ஓகே.
ஓகே.
இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ ஆடுகள் கீழே போட்டிருக்காங்கன்னு சொல்லி. ஆ.